ஒரு இந்து இந்து என்பதற்காக இன்னொரு இந்து கிட்ட பொண்ணு கொடுத்து பொண்ணு வாங்குறது இல்லை, சாதி தான் தீர்மானிக்குது. இந்துங்கிறவன் எப்படி இல்லையோ அதுபோல் தமிழன்கிறவனும் கிடையாது. ஒரு தமிழன் இன்னொரு தமிழன் என்பதற்காக தொடர்பு கொள்றது இல்லை, மொழியை தவிர வேறு தொடர்பு இல்லை, தனித்தனியா இருக்கிறான், ஜாதியா தான் இருக்கிறான். அப்ப இந்து என்பதை உடைத்தால் ஜாதி இல்லை, ஜாதி என்பதை உடைத்தால் தான் தமிழன்னு சேர முடியும். இதை புரிந்த ஒரே தலைவன் தந்தை பெரியார் தான். அது மட்டுமல்ல, இந்த ரெண்டாயிரம் ஆண்டு கால இந்திய தமிழக வரலாற்றில் தமிழன் அப்படின்ற தமிழன் அப்படின்னு இருக்கு இல்லைங்க, ஜாதி இதெல்லாம் கடந்து சேரன் சோழன் பாண்டியன் இந்த மாவட்டத்துக்காரன் அந்த ஊருக்காரன் கவுண்டன் தேவர் முதலியார் செட்டியார் இப்படி பிரிச்சு பிரிச்சு தான் நடந்திருக்கிறான். எந்த விஷயங்களும் அப்படிதான் நடந்திருக்குது, மொழி சார்ந்து எல்லாமே. தமிழன்கிற ஒரே குடைக்குள் எப்ப வந்தான் தமிழன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின்பால் தந்தை பெரியார் நடத்திய போராட்டங்களில் மிக குறிப்பாக தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட கல்வி வேலைவாய்ப்பு, அதை விடும் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போதுதான் தமிழன்கிற அடையாளமே கிடைக்குது. அதுக்கு.